நம்முடைய வாழ்க்கையில் முன்னேற வேணும் அப்படின்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மகாலட்சுமி தாயாரை மனதார நினைத்து நம்ம வீட்டு பூஜை அறையில் பூஜை செய்ய வேணுங்க. அப்பொழுது நிச்சயமாக நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்களானது விலகிவிடும். குடும்பத்தில் இருப்பவங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில் நாளை வரக்கூடிய கார்த்திகை மாத வெள்ளிக்கிழமை நாளில் நம்ம வீட்டு பூஜை அறையில் மகாலட்சுமி தாயாரை வசியம் செய்ய ஏற்ற வேண்டிய இந்த தீபத்தை பற்றி தாங்க நம்ம விரிவாக இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வீட்டில் எப்பயுமே சண்டையும் சச்சரவுமாக இருக்குதா? உங்களுக்கு ஒரு விதமான மன அழுத்தமாகவே இருக்குதா? திருமண வரன் கைகூடுற மாதிரி கைகூடாமல் தள்ளி கொண்டே போய்கொண்டு இருக்குதா? இது போன்ற பிரச்சனைகளுக்கு இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்கு மகாலட்சுமி தாயார் பிடிக்கும் அப்படின்னா ஓம் மகாலட்சுமியே போற்று என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தீபம் ஏற்ற உங்களுக்கு ஒரு மண் அகல் விளக்கு, சுத்தமான நெய், கொஞ்சமாக பச்சை கற்பூரம், பஞ்சு திரி இருந்தால் போதுங்க. மகாலட்சுமி தாயாருக்கு முன்னாடி மண் அகல் விளக்கை வைத்து நெய் ஊற்றி அதில் பஞ்சு திரி போட்டு பச்சை கற்பூரத்தை நுணுக்கி போட்டு வைத்தாலே போதுங்க. மகாலட்சுமி தேவி வசியமாகி அந்த தீபச்சுடரில் உங்களுக்கு காட்சி கொடுப்பாங்க. மேலுமே நாளைய தினம் பார்த்தீங்கன்னா கார்த்திகை வெள்ளிக்கிழமையாகுங்க. இந்த நாளில் மகாலட்சுமி தாயாருடைய திருவுருவ படத்திற்கு வாசனை நிறைந்த பூக்களை போட்டு நம்ம அர்ச்சனை செய்து வழிபட வேணுங்க. மல்லிகை, முல்லை, ஜாதிப்பூ, பன்னீர் ரோஜா இப்படி என எந்த பூ கிடைத்தாலும் சரிங்க, அந்த பூவை வாங்கி போட்டு நம்ம அர்ச்சனை செய்ய வேணுங்க. அதே போல் தாமரைப்பூ வைத்தாலும் மிக சிறப்பான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இவனை வசியம் செய்யக்கூடிய இந்த சக்தி வாய்ந்த மறிக்கொழுந்து இலையிலிருந்து வரக்கூடிய வாசத்திற்கு உள்ளதுங்க. மறிக்கொழுந்து என்பது பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய இலை போல தாங்க இருக்கும். பூக்காரரிடம் கேட்டாலே போதுங்க சொல்லுவாங்க. இன்றைக்கு சொல்லி வச்சிங்கன்னா நாளைக்கு உங்களுக்கு இந்த மறிக்கொழுந்தானது கிடைத்தால் வாங்கி வந்து மகாலட்சுமிக்கு பூஜை செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. நாளைய தினம் காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ளான நேரத்தில் இந்த பூஜையை நீங்கள் செய்ய வேணுங்க. இந்த நேரத்தை தவற விட்டவங்க அன்றைய நாளில் மாலை 6 மணிக்கு மேல் இரவு 8:30 மணிக்குள்ளான நேரத்தில் இந்த மகாலட்சுமி வழிபாட்டை செய்வது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. இப்படி மகாலட்சுமி வழிபாடு செய்யும்போது பசும்பாலால் ஆன நெய்வேத்தியம் வைப்பதும் மிக சிறப்பானதாகுங்க. பால் பாயாசம் வைத்து நம்ம வழிபாடு செய்யலாங்க. முடியாது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க பசும்பாலாக காய்ச்சி அதில் நாட்டு சர்க்கரையை போட்டு ஏலக்காய் தட்டி போட்டு நம்ம வீட்டு பூஜை அறையில் நெய்வேத்தியமாக வைத்து மகாலட்சுமி தாயாரை வழிபட்டாலும் சிறப்பான பலன்களை நம்மளால் பெற முடியுங்க. யாருக்கு பூஜை செய்தால் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீரும் அப்படின்னு முழு நம்பிக்கையோடு இருக்கிறோமோ நாளை இந்த விளக்கை ஏற்றி மகாலட்சுமி தாயாரை வழிபட்டு பாருங்கள். நிச்சயமாக வாழ்க்கையில் வெற்றி கிடைக்குங்க. குடும்பத்தில் இவர்களுடைய கஷ்டமானது தீர்ந்துவிடும் அப்படின்னும் சொல்லப்படுது. மகாலட்சுமியுடைய அருளை பெறுவதற்கு மிக முக்கியமான நாளாக சொல்லக்கூடியது வெள்ளிக்கிழமை நாளாகுங்க. வெள்ளிக்கிழமையில விரதம் இருந்து வழிபடுவதனால பெண் தெய்வங்களுடைய நிறைவான அருளை பெற வழிவகுக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. மேலுமே மகாலட்சுமிக்கு வெள்ளிக்கிழமையில விரதம் இருக்க வேணும் தெரிந்தாலும் முறையாக அந்த விரதத்தை எப்படி கடைபிடிக்க வேணும் என பலருக்கும் தெரிவதில்லைங்க. ஆனால் அதற்காக முறையாக தெரிந்து கொண்டு விரதம் இருந்தால் அந்த விரதத்தினோட முழு பலனும் நமக்கு கிடைக்குங்க. மேலுமே பார்த்தீங்க அப்படின்னா மகாலட்சுமி தாயாரை நம்ம வெள்ளிக்கிழமை நாளில் வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பாகுங்க. செல்வத்திற்கு அதிபதியாகவும் திருமாலுடைய மனைவியாகவும் இருக்கக்கூடிய மகாலட்சுமி அதிகமான பக்தர்களால் வணங்கக்கூடிய தெய்வமாக இருந்து வராங்க. மேலுமே வெள்ளிக்கிழமை என்பது மங்களகரமான நாள் மட்டும் இல்லைங்க, மகாலட்சுமிக்கு உரிய நாளாகவும் சொல்லப்பட்டிருக்குது. மங்களகரமான வாழ்க்கை அமைய வெள்ளிக்கிழமை நாளில் விரதத்தை கடைபிடிப்பது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமியை வழிபட்டோம்னா அவருடைய அருளை பரிபூர்ணமாக பெற முடியுங்க. இதனால் செல்வ வளமானது பெருகும் அப்படின்னு பக்தர்களோட நம்பிக்கையாக சொல்லப்படுது. மேலுமே மகாலட்சுமியுடைய அருளை பெறுவதற்கு நிறைய பேர் பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை நாளில் விரதத்தை கடைபிடிப்பதை வழக்கமாகவே வச்சுருக்கிறாங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா உபவாசமாக விரதம் இருப்பது சிறப்பானதாக கடைபிடிச்சிட்டு வராங்க. முடியாதவங்க பால் பழம் மட்டும் எடுத்துக்கொண்டு தங்களுடைய விரதத்தை கடைபிடிச்சிட்டு வராங்க. செல்வம் பெறுவதற்கு வெள்ளிக்கிழமையில் இருக்கக்கூடிய விரதத்திற்கு வைபவலட்சுமி விரதம் என்று பெயராகுமாங்க. வெள்ளிக்கிழமைக்கு உரிய மிக அற்புதமான பெண் தெய்வமாக இவரே பார்க்கப்படுறாங்க. இதனால தான் அவருக்குரிய வெள்ளிக்கிழமையில விரதம் இருந்து வழிபடுபவங்களுக்கு தன்னுடைய அருளுடன் செல்வ வளத்தையும் வசதியான வாழ்க்கையும் தந்தருள்வாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த விரதத்திற்கு உரிய விரத முறைகளை தெரிந்து கொண்டு அதன்படி விரதத்தை நம்ம கடைபிடிப்பது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. இந்த விரதத்தினோட முழு பலனையும் நம்மளால் பெற முடியும். அதிகாலையிலே எழுந்திருச்சு நம்முடைய வீட்டை சுத்தம் செய்து லக்ஷ்மி தேவியுடைய படத்திற்கு முன்னாடி நெய் விளக்கை ஏற்றி நம்முடைய வேண்டுதல்கள் என்னவோ அந்த வேண்டுதல்களை நம்ம முன்வைக்க வேண்டுங்க. அதற்கு பிறகு 2 துளசி இலைகளாவது மகாலட்சுமிக்கு படைத்து அன்றைய நாளில் வழிபாடு செய்ய வேணும். வைபவலட்சுமி விரத பூஜையை மாலை நேரத்தில் சூரிய அஸ்தமன நேரத்தில் செய்ய வேணுங்க. ஒரு மரப்பலகையில் சிவப்பு நிற விரிப்பை விரித்து அதில் மகாலட்சுமி மற்றும் விநாயகர் பெருமானுடைய சிலைகளும் அதில் ஸ்ரீ யந்திரத்தையும் நம்ம வைக்க வேணுங்க. சிவப்பு நிற பூக்களை சூட்டி மஞ்சள் குங்குமம் சாத்தி வீட்டில் இருக்கக்கூடிய நகைகளை நாம் அணிவிக்க வேணுங்க. அதே போல் பால் பாயாசத்தை வைபவலட்சுமிக்கு நெய்வேத்தியமாக அன்றைய நாளில் படைத்து நம்ம வழிபட வேணும். பால் பாயாசம் மகாலட்சுமிக்கு ரொம்பவே விருப்பமான நெய்வேத்தியமாகுங்க.
இதனால தான் அவருடைய மனமானது குளிர்ந்து நமக்கு செல்வ வளம், மகிழ்ச்சி போன்றவற்றை தந்து நம்முடைய விருப்பங்கள் அனைத்தையுமே மகாலட்சுமி தாயார் நிறைவேற்றுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமிக்கு உரிய சில சக்தி வாய்ந்த மந்திரங்களை சொல்லி வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. மகாலட்சுமியுடைய அருள் நமக்கு நிரந்தரமாக கிடைக்க இந்த மந்திரத்தை தொடர்ந்து நம்ம உச்சரிச்சுட்டு வந்தாலே போதுங்க, மகாலட்சுமி தாயார் நமக்கு வேண்டிய வரங்களை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மந்திரத்தை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை நீங்கள் வெள்ளிக்கிழமை நாளில் பாராயணம் செய்யுங்க. மேலுமே வைபவலட்சுமி விரதம் இருக்கக்கூடியவங்க வைபவலட்சுமியுடைய கதையை கண்டிப்பாக படிக்க வேணுங்க. அதற்கு பிறகு ஆர்த்தி காட்டி உங்களுடைய பூஜையை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாங்க. அதற்கு பிறகு மாலையில் சந்திரனுக்கு தண்ணீர் படைத்து உங்களுடைய விரதத்தை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். இப்படி செய்வதனால மகாலட்சுமி தாயாருடைய அருளானது உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. வெள்ளிக்கிழமை நாளில் மூடியோடு இருக்கக்கூடிய சிறிய மண் கலசத்தை நம்ம எடுத்துக்க வேணுங்க. அதில் கொஞ்சமாக சர்க்கரை, உப்பு, நவதானியங்கள், பச்சரிசி, பருப்பு, புளி, கொஞ்சமாக வலம்புரி சங்கு, அதே போல் ஐம்பொன், அதாவது சிறிய அளவு குங்குமப்பூ, வெற்றிலை, பாக்கு, புனுகு, ஜவ்வாது போன்றவைகளை வியாழக்கிழமை நாளிலேயே நம்ம வாங்கி வைக்க வேணுங்க. அதற்கு பிறகு அந்த சிறிய மண் கலசத்தை கழுவி நம்ம எடுத்துக்கொள்ள வேணும். வெள்ளிக்கிழமையில் மண் சட்டிக்கு விபூதி, சந்தனம், குங்குமம், திலகம் வைக்க வேணுங்க. காலை 6 மணி முதல் 7 மணிக்குள்ளான அந்த குறிப்பிட்ட நேரத்தில் இந்த பொருட்களை மண் சட்டியில் வைத்து நம்ம வீட்டு பூஜை அறையில் வைத்து மகாலட்சுமி தேவியை நம்ம வழிபாடு செய்ய வேணுங்க.
பிறகு ஓம் தன தானிய லக்ஷ்மியே
வசி வசி வசிய நமக என்ற மந்திரத்தை நம்ம 108 முறை உச்சரித்து மகாலட்சுமி தாயாரை வழிபட வேணுங்க. அதற்கு பிறகு தீப தூப ஆராதனை காட்டி நம்மளுடைய பிரார்த்தனையை நிறைவு செய்து கொள்ளலாங்க. அதற்கு பிறகு அந்த கலசத்தை மூடி பூஜை அறையில் வைத்து விட வேணுங்க. இதே போல் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை நாளிலையும் மகாலட்சுமி தாயாரை நம்ம வழிபட்டுட்டு வருவது சிறப்பானதாகுங்க. எந்த வீட்டில் ஒரு பெண் மதிப்பு கொடுக்குறாங்களோ அவள் சிரித்து கொண்டே இருக்க வேணுங்க. அந்த வீட்டில் லட்சுமி தேவி குடியிருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் சுமங்கலி பெண்களுக்கு மஞ்சள் கிழங்கு, குங்குமம், தண்ணீர் போன்றவற்றை நம்ம கொடுக்க வேணுங்க. இப்படி கொடுப்பதனால நம்முடைய வீட்டில் சகல சௌபாக்கியம், சந்தோஷம், செல்வ வளமானது பெருகி கொண்டே இருக்குங்க. நம்முடைய வீட்டில் காலையில் வெங்கடேச சுப்பிரபாதமும் மாலை நேரத்தில் விஷ்ணு சகஸ்ரநாமம் எங்கு ஒலிக்கிறது அங்கு திருமகள் குடியேற விரும்புவாங்க அப்படின்னும் சொல்லப்படுது. ஏழைகளுக்கும் ஊனமுற்றோர்களுக்கும் உங்களால் முடிந்த தான தர்மங்களை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களை தேடி மகாலட்சுமி வருவாங்க அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. அதே போல் நம்முடைய வீட்டில் நெல்லி மரம் இருந்துச்சுன்னா அந்த நெல்லி மரத்தில் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்வாங்களாம். அதனால தான் லக்ஷ்மி கடாட்சகம் பெருகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. எந்த ஒரு தீய சக்திகளும் அண்டாதுங்க. அதே போல் எந்த சர்ச்சையோ சண்டையோ இல்லாமல் பெண்கள் இருக்கக்கூடிய வீட்டில் அன்பும் பொருளும் வளமும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. காலையில் எழுந்தவுடன் உங்களுடைய உள்ளங்கையில் கோவில் கோபுரம் பசுவை கண்டீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க.
அதே போல் நம்முடைய வீட்டில் சாப்பிடுவதற்கு ஊறுகாய் இருந்துச்சுன்னா அங்கே தரித்திரம் இருக்காதாங்க. குபேரனுக்கு ஊறுகாய் என்பது ரொம்பவே பிடித்தமான உணவாகவும் சொல்லப்படுது. மஞ்சள், குங்குமம், சுமங்கலிகள், பூரண கும்பம், மாவிலை தோரணம், வாழை இலை, திருவிளக்கு, வெற்றிலை, தீபம், பசு, கண்ணாடி, யானை, உள்ளங்கை போன்றவற்றை லட்சுமிக்கு தேவிக்கு ரொம்பவே பிடித்ததாகுங்க. பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.